பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக வாழ்வேன், நான் நினச்சதெல்லாம் செய்வேன், எனக்கு பிடிச்சது எல்லாமே நான் செஞ்சுப்பேன்னா, அலை ஓஞ்சதுக்கு அப்புறமா மீன் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். கடலில் அலை ஓயவே போகிறதில்ல, ஓயவே ஓயாது ஒரு நாளும். எப்போவுமே அது வந்து அலை வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காக மீனவர்கள் வந்து போய் மீன் பிடிக்காமல் இருக்காங்களா? அந்த அலை அடிக்கிறதுலையும் ரொம்ப போராடி தான் போய் அவங்க மீன் பிடிச்சிட்டு வராங்க. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எத்தனையோ பேர் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க, வேணும்ட்டே நம்மளை வந்து திட்டுவாங்க. நம்ம நல்லா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. சிலவங்க வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரசிக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க, நல்லா இருக்காங்களேன்னு பார்த்து போறாம கூட படக்கூடியவங்களும் இருப்பாங்க, நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு மத்தியில் நம்ம எப்படி தான் அப்போ நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்கிறது? எல்லாமே பிரச்சனை இருக்க தான் செய்யும், ஆயிரம் சத்தங்கள் இருக்க தான் செய்யும், ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். நம்ம நமக்கு என்ன வேணும் அதை நம்ம தான் எடுத்துக்கணும். நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிட முடியும். என்னதான் தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வயிறும் வாயும் வேறுன்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்டா தான் நமக்கு வயிறு நிறையும். அது மாதிரி நம்ம நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம மனசு சந்தோஷப்படும். இன்றைக்கி என்ன நமக்கு இந்த ட்ரெஸ் இன்றைக்கி போடணுமா, அதை நம்ம போட்டுக்கணும். நமக்கு என்ன தேவைன்னு நம்ம உள்ளம் சொல்லுது, அதை நம்ம கொஞ்சம் கேட்கணும். வெளியே இல்லை விஷயம், உள்ளதான் இருக்குது, நமக்குள்ளேயே இருக்குது. நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது. எது ஏதோ சாதிக்கிறதுக்கு வேணால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கலாம், வெளியே போய் பார்க்கலாம், புக் எடுத்து படிக்கலாம், நிறைய விஷயங்களில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகம் உலக அறிவு நமக்கு வேணும்னா, உலக நாலேஜ் நமக்கு வேணும்னா அது நம்ம வந்து பார்த்துவோம், படித்தோம், தெரிஞ்சுக்கலாம். நமக்கு என்ன வேணும்னு நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம தான் அதை தேடி கண்டுபிடிக்கணும். நம்ம போய் ரொம்ப அலைய வேண்டாம். நம்ம மனசு இன்னைக்கு சொல்லும், காலையில் நான் எந்திரிக்க போகிறேன், இந்த கலர் ட்ரெஸ் போட போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக அது தூங்கும். அந்த மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி காலையில் நம்ம அந்த ட்ரெஸ்ஸே நம்ம அணிஞ்சிக்கணும். அதே மாதிரி எனக்கு இந்த உணவு பிடிக்கும், சாப்பிட்ணும் அந்த உணவு நான் அப்படின்னு நினச்சா நம்ம அந்த உணவு சாப்பிடுவோமே. நமக்காக நம்ம வாழ்கிறோம், மற்றவங்களுக்காக நம்ம ஏன் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்ம வாழ்க்கையை போகணுமா? இன்னும் இன்னும் ஒரு பிறவி இருக்கான்னு தெரியல, பொறப்போமா தெரியல, இனி வர காலம் எப்படி இருக்கும்னு தெரியல, இல்லை இப்படியே தான் நம்ம காலம் ஓடிடுமான்னு தெரியல, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வாழணும். நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்வோம். வாழ வைக்கிறதுக்கு நம்ம தந்தை இருக்கிறார், சிவன் தந்தை. ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.